இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நாளைக்கு செமிஃபைனலுக்கான மிக முக்கியமான மேட்ச் நடக்க போகுதுப்பா. இந்த மேட்ச் குறித்து இப்போ இந்திய ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்காங்க. என்ன நடக்க போகுது, Rohit Sharma என்ன மாதிரி திட்டங்களை கையில் வச்சிருக்காருப்பா, என்ன திட்டங்களை கையில் வச்சு எப்படி ஜெயிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பேர் குழப்பத்தோட எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்கப்பா. அந்த வகையில் இப்போ மிக முக்கியமான ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. அதாவது இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடக்க போகிற இந்த மேட்ச்சில் பிளேயிங் லெவலில் ஒரு அதிரடி மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம Rohit Sharma முடிவு பண்ணியிருக்காராம்ப்பா. அதற்கு மிக முக்கியமான காரணமே நம்ம தலை Dhoni தான். ஸோ தலை Dhoni அப்படி மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காருப்பா நம்ம ரோஹித் சர்மாக்கு. நீ மட்டும் இதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டா அப்படின்னா ஈஸியாக இந்தியா இங்கிலாந்தை பீட் பண்ண வாய்ப்பு இருக்குது. நீ கொஞ்சம் அலட்சியம் காட்டினா அப்படின்னா இந்தியா தோல்வி அடைய கூட வாய்ப்பு இருக்குடா அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மாக்கு இப்போ தலை Dhoni மிக முக்கியமான எச்சரிக்கை விடுத்திருக்காருப்பா. அப்படி தலை Dhoni என்ன எச்சரிக்கை விடுத்திருக்காரு, பிளேயிங் லெவலில் என்ன மாற்றம் பண்ணணும்? பிளேயிங் லெவனை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு பவுலிங் ரொம்ப ரொம்ப பக்காவாக இருக்குப்பா. பவுலிங்கில் நீங்கள் எந்த ஒரு மாற்றத்தையும் பண்ணவே வேணாம். ஆனால் அதே சேம் டைம் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும்ப்பா நீங்கள் பேட்டிங்கில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி ஆகணும். பேட்டிங்கில் ஓப்பனிங்கும் சரியில்லை, எண்டும் சரியில்லைப்பா. ஓப்பனிங்கில் நம்ம Rohit Sharma என்னதான் சூப்பராக ப்ளே பண்ணாலும் அவருக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு ஒரு பேட்ஸ்மேன் தேவை இல்லையா? நம்ம Virat koli என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு மேட்சுமே தடுமாறாரு, ஒரு சில ஷாட்டுகளை தவறாக ஆடி அவுட் ஆகுறாரு. ஆனால் அதே Virat koli ஆடக்கூடிய லென்த்தில் Rohit Sharma சிக்ஸ் அடிக்கிறாரு, Virat koli கேட்ச் கொடுத்து அவுட் ஆகுறாருப்பா. இந்த இடத்துல நம்ம தலை Dhoni என்ன பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஸோ Virat koli இந்த சீசனில் வந்ததுலேருந்து இது வரைக்கும் சரியாக ப்ளே பண்ணவே இல்லை. அதற்கு ஒருவேளை மிக முக்கியமான காரணமாக பார்க்குறது ஐபிஎல் மேட்ச் முடிஞ்ச கையோட எல்லாருமே வந்து பயிற்சியில் ஈடுபட்டாங்கப்பா. ஆனால் Virat koli லேட்டாக தான் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. அவருக்கு வீட்டுக்கு போகணும், ஒருவேளை அவருடைய குழந்தைய பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையில் சரியாக ப்ளே பண்ணுறது இல்லையான்னு தெரியல. அதனால் இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் அவருக்கு கண்டிப்பாக ரெஸ்ட் கொடுக்கறது தான்ப்பா கரெக்டாக இருக்கும். அதனால் நீ Virat கோலிக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு இப்போதைக்கு இளம் வீரர்களாக இருக்கக்கூடிய ஜெய்ஸ்வால் இல்லைனா ரிங்கு சிங் ரெண்டு பேரில் ஒரு ஆளை உள்ளே கொண்டு வாப்பா. அது உனக்கு பக்காவாக ஒரு கடும் ப்ரெஷரை குறைக்கும். ஏன்னா ஆரம்பத்துலேயே ஒரு விக்கெட் விழும்போது உனக்கு மிகப்பெரிய ப்ரெஷர் ஏறும். அந்த ப்ரெஷர்னால நீயும் அவுட்டாக வாய்ப்பு இருக்குப்பா. அதனால் இப்போதைக்கு கோலியை உட்கார வைக்கிறது நல்ல முடிவாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு பதிலாக ஜெய்ஸ்வால் இல்லைனா ரிங்கு சிங் உள்ளே கொண்டு வர சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பேட்டிங்கில் எண்டில் பார்த்தோன்னா சிவம் துபே சுத்தமாக விளையாடவே தெரியல. ஷார்ட் பாலை ரொம்ப ரொம்ப தடுமாறாரு, கண்ணை மூடிட்டு சுற்றுறாருப்பா. ஸ்பின்னை மட்டும் தான் ஓரளவுக்கு அடிக்கிறார் தவிர ஷார்ட் பால் அடிக்க தெரியாமல் தடுமாறிட்டு இருக்காரு. அவனை பற்றி எனக்கு தெரியும். அவனுக்கு நான் சிஎஸ்கேல நிறைய அட்வைஸ்லாம் பண்ணி தான் கொஞ்சமாக மாற்றிருந்தேன். ஆனால் இவன் இப்போ மீண்டும் பயப்பட ஆரம்பிச்சிட்டான். அவனை வச்சுக்கிறது உனக்கு சேஃப் கிடையாது. அதனால் நீ அவனை உட்கார வை, அவனை நான் பார்த்துக்கிறேன். அவருக்கு பதிலாக அந்த இடத்துல சஞ்சு சாம்சன் இல்லைனா ரிங்கு சிங்கை உள்ளே கொண்டு வா. ஸோ இந்த ரெண்டு பேரில் ஒரு ஆள் கண்டிப்பாக அவனுக்கு ஃபினிஷிங்கில் பக்க பலமாக இருப்பானுங்க அப்படிங்கிற மாதிரி தலை Dhoni மிக முக்கியமான ரெண்டு மாற்றத்தை பற்றி ரோஹித் சர்மாட்ட பேசியிருக்காரு. ஆனால் Rohit Sharma இப்போது இது ரெண்டு மாற்றத்தில் எந்த மாதிரி மாற்றத்தை கையில் எடுக்க போகிறாரு? ஒருவேளை அவர் சொன்ன மாதிரி கோலியை உட்கார வச்சு ஜெய்ஸ்வால் உள்ள கொண்டு வராரா, இல்லை சிவம் துபே உள்ள உட்கார வச்சுட்டு அவருக்கு பதிலாக ரிங்கு சிங்கில் சஞ்சு சாம்சன் ரெண்டு பேரும் ஒருத்தர் உள்ளே கொண்டு வராரா? இப்படி இந்த ரெண்டு பேரில் யாரை மாற்றினா கரெக்டாக இருக்கும், அதுக்கு பதிலாக யார் உள்ளே வந்தால் கரெக்டாக இருக்கும், எது இங்கிலாந்தை வெற்றி பெறத்துக்கு நல்ல ஒரு வழி ஏற்படுத்தி கொடுக்கும், தலை Dhoni சொன்னது கரெக்டான பாயிண்டாக இருக்குமா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க நண்பா.